சென்னை உயர்நீதிமன்றம் இன்று ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது கீழைக்காற்றுக்கும் தமிழக அரசிற்கும். அதில் சொல்லப்படுகிற செய்தி, கீழைக்காற்று புத்தகம் ஒரு சிறு குறு வெளியீடாக ஜி ஆர் சுவாமிநாதன் சமீப காலமாக வழங்கிய தீர்ப்பு குறித்து விமர்சன புத்தகம். அந்த புத்தகம் அந்த புத்தகத்தை சென்னையில் நடைபெற இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில் விற்பனைக்கு வைக்கக்கூடாது, வெளியிடக்கூடாது, அதை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு போராவே ஜனநாயகவாதிகளால் பார்க்கப்படுகிறது. அவர் தீர்ப்பு என்ற பெயரில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் இந்திய அறிவியல் மனப்பான்மைக்கும் எதிரான பல கருத்துக்களை தன் தீர்ப்பில் கூறியிருப்பதை அந்த புத்தகம் சுட்டிக்காட்டி இருக்கிறதை ஒழிய, தனி மனிதனான ஜி ஆர் சுவாமிநாதனுடைய நடை, உடை, பாவனை, உணவு பழக்க வழக்கங்கள், அவர் மத சம்பிரதாயங்களில் தலையிடவில்லை. அவருடைய தீர்ப்பு இந்த சமூகத்தில் எத்தகைய தாக்கங்களையும் எது போன்ற பிற்போக்குத்தனமான எண்ணங்களையும் உற்பத்தி செய்யும் என்றே அந்த புத்தகம் விமர்சித்திருக்கிறது. இது கருத்து சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்புடைய ஒரு செய்திதான். ஆனால் கருத்து சுதந்திரம் கூடாது, நீதிபதிகளை விமர்சிக்க கூடாது, நீதிபதி கருத்தை விமர்சனம் செய்யக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அப்படியானால் கருத்து சுதந்திரம் ஒன்று உண்டா? ஒவ்வொருவருக்கும் அவரவர் கருத்தை வெளியிடுவதற்கு உரிமை உண்டு என்று சொல்லுகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதுதான் ஒரு ஜனநாயக நாடு, ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஆனால் அதை சொல்லாதே, இதை சொல்லாதே, எங்களுக்கு உவப்பானதை மட்டும் பேசு என்பது எது மாதிரியான மனநிலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அருள் கூர்ந்து தலைவர் தந்தை பெரியார் தான் சொல்லுவார், கருத்து கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு, உன் கருத்தை சொல்லுவதற்கு உனக்கு உரிமை உண்டு, அதற்காக என் உயிரையும் நான் தருவேன். ஆனால் என்னை கருத்து கூறக்கூடாது என்று சொல்லுவதற்கு எவனுக்கும் அருகதை இல்லை, தகுதி இல்லை, யோக்கியதை இல்லை என்பார் பெரியார். அப்படி அவரவர் கருத்தை அவரவர் மக்கள் மன்றத்தில் வைக்கட்டும், ஏற்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், தள்ளுவதை தள்ளிவிடட்டும் என்பதுதான் ஒரு ஜனநாயக பண்பாக இருக்க முடியுமே ஒழிய, அதை வெளியிடாதே இதை வெளியிடாதே என்று சொல்லுவது அழகல்ல. ஏற்கனவே அதுபோன்றுதான் பெருமாள் முருகன் எழுதிய புத்தகத்தை தடை செய்கிறோம் என்ற பெயரில் சில சாதி கட்சி தலைவர்களுடைய பேச்சை கேட்டு அதை தடை செய்து பின்பு அந்த புத்தகம் அமோகமாக தமிழ் மக்களால் வாசிக்கப்பட்டு விற்பனைக்கு வந்து மிகப்பெரிய சாதனை படைத்தது விற்பனையில் அந்த புத்தகம். அந்த எழுத்தாளரும் மிகப்பெரிய விளம்பரம் பெற்றுத்தந்தது அந்த அரசு. அதுபோன்று இல்லாமல் தயவு செய்து அவரவர் கருத்து அவரவருக்கு உரியது. மக்கள் மன்றத்தில் எல்லோரும் கருத்துக்களை வைப்போம். ஏற்பதும் தள்ளுவதும் மக்களின் ஜனநாயக கடமை.